ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது புதன்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு பொங்கலுக்கு வாங்கின கரும்பு வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருந்தது. அதை வந்து இன்றைக்கி ஜூஸ் வந்து போடலாம், வீட்டிலே வந்து கரும்பு ஜூஸ் வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட் டைமாக வந்து ட்ரை பண்ணுறேன். கரும்பு வந்து ஆல்ரெடி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதில் ஜூஸ் இருக்குமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து சைடில் ரெண்டு சைடு வந்து ஃபுல்லாமே ட்ரை ஆகிடுச்சு, பாதி பாதி கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. தோலை வந்து கத்தியில் உரிக்கவே முடியல. அதுக்கப்புறமா வாயில் கடித்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நடுவில் இருக்கிற அந்த ஜாயினிங் பார்ட் இருக்கு இல்லையா, அதையும் வந்து கட் பண்ணி போட்டுட்டு மீதி வந்து குட்டி குட்டியாக ஒரு 4 பீஸ் தான் இருந்தது. அதுலேயும் வந்து ஜூஸ் எவ்வளோ வரும் அப்படின்னு தெரியல. சரி இருந்தாலும் கொஞ்சமாக வந்தாலும் பரவாயில்ல, பையனுக்கு வந்து எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்த்தா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணவே முடியல கத்தியில். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுனால கட் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு வழியாக கட் பண்ணி முடிச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸும் இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சோம்னா ஃபுல்லாக ட்ரையாக தேங்காய் துருவல் மாதிரி ட்ரையாக இருந்துச்சு. அதை வந்து ஒரு வடிகட்டியில் வந்து ஃபில்டர் பண்ணினேன். அப்போது வந்து நம்ம ஜூஸ் வந்து வரவே இல்லை. அதுக்கப்புறமா கையில் பிழிஞ்சு விடங்காட்டி ஓரளவுக்கு இருந்துச்சு. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருந்தது. அதில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஜூஸ் வந்து குடித்தோம். அது வந்து இன்னொரு டைமும் வந்து ஃபில்டர் பண்ணேன். நம்ம டீ காஃபியெல்லாம் ஃபில்டர் பண்ணோம் இல்லையா, அதில் மறுபடியும் ஒரு டைம் வந்து ஃபில்டர் பண்ணேன். அப்படி இருந்தும் வந்து நம்ம அதை குடிக்கிறப்போ அந்த சக்கை வந்து லைட்டாக அந்த தொண்டையில் வந்து ஃபீல் ஆச்சு. குடிக்கிறப்போ சின்ன சின்ன அந்த சக்கையெல்லாம் உள்ளே இருந்திருக்கும் போல். ஸோ இதுக்கு வந்து நம்ம கடையில் போய் ஒரு 20 ரூபா அல்லது 10 ரூபா தான் இருக்கும் ஒரு டம்ளர் ஃப்ரெஷ்ஷான கரும்பு ஜூஸாக குடிச்சிட்டு வந்திருக்கலாம். Thank you friends.